வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் முடக்கு தோஷம், முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம் எது, என்ன என்பதை பற்றி தெளிவாக முழுமையாக இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். முடக்கு தோஷம் என்றால் என்ன? நம்மை முடக்கி போடுகின்ற ஒரு விஷயம். இதை ஜாதகத்தில் முடக்கு தோஷம் என்பார்கள். முடக்கு என்றாலே நம்மை ஒரு வேலையும் செய்ய விடாமல் செய்ய வேண்டிய பல வேலைகள் தடைப்பட்டு தாமதப்பட்டு நிற்கின்ற ஒரு விஷயம் முடக்கு விஷயம். அதுதான் முடக்கு கிரகம் அல்லது முடக்கு ராசி. இதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? அந்த காலத்திலும் சரி, வயதானவர்கள் வீட்டில் இருக்கின்றவர்கள் என்னை ஏதோ ஒரு கிரகம் முடக்கி போட்டுருச்சு, ஒரு வேலையுமே செய்ய முடியல, இந்த கோச்சாரத்தில் குரு பெயர்ச்சி வந்துச்சு, அது என்னை முடக்கி போட்டிருக்கு, என்ன செய்யறது, இப்படி வீட்டில் பேசிக்கொள்கின்ற ஒரு வழக்கம்தான் இந்த முடக்கு கிரகம், முடக்கு ராசி. இந்த முடக்கு தோஷத்தை எப்படி ஜோதிடர்கள் கணிக்கின்றார்கள், அந்த முறை என்ன, அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அப்படி இந்த முறை தெரியவில்லை என்றாலும் எப்படி எளிதாக தெரிந்து கொள்ள முடியும், அதற்கான ஒரு அட்டவணைப்படி அது எப்படி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மிக எளிமையாக இந்த கிரகம் நின்றால் அல்லது இந்த நட்சத்திரம் இருந்தால் அதற்கு என்ன கிரகம் வந்து முடக்கு தோஷத்தை தருகிறது, இப்படி மிக எளிமையாக நீங்கள் பார்த்தவுடன் கேட்டவுடன் தெரிந்து கொள்ளும்படியான ஒரு விஷயமும் உங்களுக்காக இந்த பதிவில் இருக்கிறது. இப்போ ஜோதிடர்கள் எப்படி இந்த முடக்கு தோஷத்தை கணிக்கின்றார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூலம் வரை எண்ணி வர வேண்டும். இந்த சூரியன் நின்ற நட்சத்திரம் என்பது உங்களது ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கின்ற அந்த ராசி, அந்த ராசி கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் நிற்கின்றது. சூரியன் நிற்பது நீங்கள் பிறந்த மாதம், தமிழ் மாதம் எதுவோ அந்த மாதத்திற்குரிய ராசியில்தான் இந்த சூரியன் ஒளியுடன் பிரகாசிப்பார். இப்பொழுது உதாரணத்திற்கு ஐப்பசியில் ஒருவர் பிறந்திருந்தால் துலாம் ராசியில் சூரியன் நிற்கும். சித்திரை மாதத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் மேஷ ராசியில் சூரியன் இருப்பார். இப்படி தமிழ் மாத பிறப்பின்படிதான் இந்த சூரியனுடைய பிரவேசம் ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சரிக்கும் என்பதால் நீங்கள் பிறந்திருக்கின்ற தமிழ் மாதம் எதுவோ அதற்குரிய ராசியில் சூரியன் நிற்பார். சூரியன் நிற்கின்ற ராசி எது என்பதை தமிழ் மாதத்தின் மூலம்தான் தெரிந்து கொள்ள முடியும். ஆங்கில மாதம் மூலமாக இந்த சூரியனுடைய சஞ்சாரிக்கும் காலத்தை உங்களால் கணிக்க இயலாது. இது நம்முடைய மூதாதையர்கள் அவர்கள் ஞான கண்ணால் கண்டுபிடித்த வானவியல் சாஸ்திரப்படிதான் இந்த தமிழ் மாத பிறப்பே அமைந்திருக்கிறது என்பது ஆச்சரியமான ஒரு உண்மையாகும்.
இப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம் எது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நட்சத்திரம் எதுவோ அதிலிருந்து மூலம் நட்சத்திரம் வரை எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு சூரியன் நிற்கின்ற நட்சத்திரமானது கிருத்திகை என்றால் அந்த கிருத்திகையிலிருந்து மூலம் நட்சத்திரம் வரை ஒன்று இரண்டு என்று எண்ணிக்கையில் மூலம் வரை வருகின்ற நட்சத்திரங்கள் எத்தனை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் பத்து என்ற எண்ணிக்கை வரும். கார்த்திகையிலிருந்து, கார்த்திகை என்பது கிருத்திகை, இந்த கிருத்திகையிலிருந்து மூலம் நட்சத்திரம் வரை பத்து என்ற எண்ணிக்கை வரும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி இந்த பத்து என்ற எண்ணிக்கை வருகின்ற நட்சத்திரம் எது என்று பார்த்தால் சதய நட்சத்திரம். அப்படி என்றால் இந்த ஜாதகத்தில் சதயம் நட்சத்திரம்தான் ஒருவருக்கு இந்த முடக்கு தோஷத்தை தருகின்ற ஒரு நட்சத்திரமாகும். அப்போ முடக்கு ராசி எது? கும்பராசி. கும்பராசியும் சதய நட்சத்திரமும் தான் அவருக்கு முடக்கு தோஷத்தை தருகின்ற ராசி, முடக்கு தோஷத்தை தருகின்ற நட்சத்திரம். இப்படி முடக்கு தோஷத்தை கண்டுபிடிப்பதில் சிரமம் இருக்கிறது. அதன் எண்ணிக்கையை வைத்து நாங்களே கண்டுபிடிக்கின்ற பொழுது ஒரு குழப்பம் இருக்கின்றது என்று நினைப்பவர்களுக்காக ஒரு எளிய அட்டவணை. இப்போ சூரியன் நிற்கின்ற நட்சத்திரம் அஸ்வினி என்றால் முடக்கு நட்சத்திரம் பூரம். இவ்வளவுதான், நீங்களே போட்டு குழப்பிக்க வேண்டாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து சூரியன் நின்றால் அவரை முடக்கு போடுகின்ற நட்சத்திரமானது பூரம். இவ்வளவுதான். இந்த பூரம் என்பது என்ன ராசி? பூரம் என்பது சிம்ம ராசி. இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் சூரியன் நிற்கின்ற நட்சத்திரம் அதற்கு முடக்கு நட்சத்திரம் எது என்பதை இப்பொழுது நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். இப்போ பரணி நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் மகம் முடக்கு நட்சத்திரம். கிருத்திகையில் சூரியன் நின்றால் ஆயில்யம் முடக்கு நட்சத்திரம். ரோஹிணியில் சூரியன் நின்றால் அவருக்கு பூசம் முடக்கு நட்சத்திரம். மிருகசீஷம் நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் புனர்பூசம் அவருக்கு முடக்கு நட்சத்திரம். திருவாதிரையில் சூரியன் நின்றால் திருவாதிரையே அவருக்கு ஒரு முடக்கு நட்சத்திரம். புனர்பூசத்தில் சூரியன் நிற்பவர்களுக்கு மிருகசீஷம் முடக்கு நட்சத்திரம். பூசத்தில் சூரியன் நின்றால் ரோஹிணி முடக்கு நட்சத்திரம். ஆயிலத்தில் சூரியன் நிற்பது என்றால் கிருத்திகை முடக்கு நட்சத்திரம். மகம் சூரியன் நிற்கும் நட்சத்திரம் என்றால் பரணி முடக்கு நட்சத்திரம்.
பூரத்தில் சூரியன் நின்றால் அஸ்வினி முடக்கு நட்சத்திரம். உத்திரத்தில் சூரியன் நின்றால் ரேவதி முடக்கு நட்சத்திரம். ஹஸ்தத்தில் சூரியன் நின்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரம். சித்திரையில் சூரியன் நின்றால் பூரட்டாதி முடக்கு நட்சத்திரம். சுவாதி சூரியன் நிற்கும் நட்சத்திரம் என்றால் சதயம் முடக்கு நட்சத்திரம். விசாகத்தில் சூரியன் நின்றால் அவிட்டம் முடக்கு நட்சத்திரம். அனுஷத்தில் சூரியன் நின்றால் திருவோணம் முடக்கு நட்சத்திரம். கேட்டையில் சூரியன் நின்றால் உத்திராடம் முடக்கு நட்சத்திரம். மூலத்தில் சூரியன் நின்றால் பூராடம் முடக்கு நட்சத்திரம். பூராடத்தில் சூரியன் நின்றால் மூலம் முடக்கு நட்சத்திரம். உத்திராடத்தில் சூரியன் நின்றால் கேட்டை முடக்கு நட்சத்திரம். திருவோணத்தில் சூரியன் நின்றால் அனுஷம் முடக்கு நட்சத்திரம். அவிட்டத்தில் சூரியன் நின்றால் விசாகம் முடக்கு நட்சத்திரம். சதயத்தில் சூரியன் நின்றால் சுவாதி முடக்கு நட்சத்திரம். பூரட்டாதியில் சூரியன் நின்றால் சித்திரை முடக்கு நட்சத்திரம். உத்திரட்டாதி சூரியன் நிற்பது என்றால் ஹஸ்தம் முடக்கு நட்சத்திரம். ரேவதியில் சூரியன் நின்றால் உத்திர நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரம். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் எது முடக்கு நட்சத்திரம் என்பதை தெரிந்து கொண்டு இருப்பீர்கள். இப்போ அடுத்ததாக ஒரு கேள்வி வரலாம், எந்த ராசி முடக்கு ராசி? இப்போ இந்த முடக்கு ராசியை தெரிந்து கொள்வதில் சில குழப்பங்கள் இருக்கலாம். அது வந்து பாதங்கள் மாறுகின்ற பொழுது இது எந்த ராசி, ரெண்டு ராசிக்கும் வந்து ஒரே நட்சத்திரம் வரும். இப்போ உதாரணத்திற்கு மிருகசீஷ நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த மிருகசீஷம் நட்சத்திரத்தில் முதல் மூன்று பாதங்கள் ரிஷப ராசியில் வரும், நான்காவது பாதம் மிதுன ராசியில் வரும். அப்படி என்றால் இரண்டு ராசிகள் வருகின்ற நட்சத்திரங்கள் பல இருக்கின்றன. அப்போ எந்த ராசி வந்து உங்களுக்கு முடக்கு தோஷத்தை தருகின்ற ஒரு ராசியாக இருக்க போகிறது? அப்படி என்றால் சூரியன் நிற்கின்ற நட்சத்திர பாதம் எது என்பதை உங்களுடைய ஜாதகத்தில் பாதச்சார அட்டவணையில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதே மிருகசீஷத்திற்கு சூரியன் வந்து இரண்டாம் பாதத்தில் நிற்கின்றார். அப்படி என்றால் அந்த மிருகசீஷமும் இரண்டாவது பாதத்தில் தான் ராசியாக வந்து உதித்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் முடக்கு தோஷத்தை தருகின்ற மிருகசீஷத்திற்கு இரண்டாவது பாதம் என்றால் அது ரிஷபராசி. இப்படிதான் ராசி கட்டத்தையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக முடக்கு தோஷம் என்பது எப்படி கணிக்கப்படுகிறது ஒரு ஜாதகத்தில், இது வந்து ஜோதிட முறைப்படி முழுமையாக எப்படி கணிக்க வேண்டும். அப்படி ஜோதிடம் தெரியவில்லை, எங்களால் எண்ணிக்கையில் இதை வைத்து கணக்கிட சற்று சிரமமாக இருக்கின்றவர்களுக்கும் எந்த நட்சத்திர சாரத்தில் சூரியன் நிற்கின்றது, அதற்கு எந்த நட்சத்திரம் முடக்கு தோஷத்தை தருகின்றது என்பதை நட்சத்திரத்திற்குரிய ஒரு அட்டவணையாக நான் சொல்லியிருக்கின்றேன். அதுவும் உங்களுக்கு முழுமையாக மிகவும் எளிதாக புரிந்திருக்கும். அடுத்தது முடக்கு ராசி. இந்த முடக்கு ராசி என்பது சில பாதங்களுக்கு இரண்டு ராசிகளாக அமைந்திருக்கின்ற பொழுது அது எந்த ராசியில் இந்த முடக்கு ராசி உதயமாகின்றது என்பதையும் நீங்கள் இப்பொழுது தெளிவாக புரிந்திருப்பீர்கள். இப்படி இந்த முடக்கு தோஷத்தை பற்றிய முழு விவரங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. முடக்கு தோஷத்தை கணிப்பதற்குரிய ஒரு பதிவாகத்தான் இதை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த முடக்கு தோஷத்திற்கு என்ன பரிகாரங்கள், இல்லை என்ன கோவில்கள், இல்லை ஏதாவது தானங்கள் செய்ய வேண்டுமா, அது முடக்கு தோஷத்தை போக்குவதற்குரிய உயிர் காரணிகள், உயிர் காரகத்துவங்கள் யார், அவர்களுக்கு என்ன உதவிகள் நீங்கள் செய்தால் இந்த முடக்கு தோஷத்திலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். இப்படிப்பட்ட பல தகவல்கள் வேறு ஒரு பதிவில் உங்களுக்கு முழுமையாக தெளிவாக இப்பொழுது புரிந்து கொண்ட இந்த முடக்கு தோஷத்தை போன்றே அதனுடைய பரிகாரங்களும் உங்களுக்கு எளிமையாக சென்றடையும்படி நாங்கள் மற்றொரு பதிவில் தருகிறோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.